எக்கா, உன் சம்மந்தி எனக்கெல்லாம் கிடைப்பாளாக்கா?
உனக்குதாம்ல, சத்தியமா அவ உனக்குதான்.
எக்கா, உன் மாமியார்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுப்பாளா என்ன?
உன்னை பத்தி விசாரிச்சானா கண்டிப்பா கெட்டி கொடுக்க மாட்டா.
எக்கா, உன் சம்மந்தி எனக்கு எப்படியாவது வேணும். எனக்கு அவ மேல ஒரே ஆசையா இருக்கு.
உனக்குதாம்ல, அவ உனக்கேதான்.
எக்கா, உன் சம்மந்தி மாதிரி இந்த ஊர் உலகத்துல ஒரு புள்ள கூட அழகு கிடையாதுக்கா. என்னக்கா உன் சம்மந்தி போய் போய் இந்த வீட்டுல பிறந்திருக்கா? அவ முடி என்ன, அவ கலர் என்ன, என்னக்கா அவ்வளவு அழகா இருக்கா. இல்லக்கா, என்னை பத்தி தெரிஞ்சதுன்னா அந்த புள்ள எனக்கு கல்யாணம் பண்ணதில்ல.
இப்பவும் உன்னை கல்யாணம் பண்ண மாட்டா.
அக்கா, நீ எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கேன்னு சொன்ன.
நான் கொடுக்கேன்னு சொன்னேன், ஆனா அவ உன்னை கட்டிக்க மாட்டா.
எக்கா, எனக்கு அவ கட்டாயமா வேணுக்கா. அவ அழகு கொள்ளுதே. நான் அவ கூட வாழ்ற மாதிரிலாம் நினைச்சு பார்த்துட்டேன். இப்ப அவ இல்லாம என்னால இருக்க முடியாது. நான் அவளை அடைஞ்சே தீரணுக்கா. எனக்கு அவ வேணுக்கா. இங்க பாருக்கா, அப்பா எனக்கு எழுதி கொடுக்குற சொத்துல பாதி நான் உனக்கு கொடுத்துறேன். நீ உன் சம்மந்தி மட்டும் எனக்கு கொடுத்தா போதும். ஒரு நாள் வாழ்ந்தாலும் அவ கூட வாழணுக்கா.
ஒரு நாள் இல்ல, ஆயுசுக்கு நீ அவ கூட வாழலாம்.
அக்கா, அதான் எப்படிக்கா
மாமியாரு, மாமனாரு, என் கொழுந்தன், என் புருஷன் எல்லாரையும் வெளியில அனுப்பிட்டேன்.
எனக்கு எடுக்க சொல்றியாக்கா?
அட எச்சிக்கல, உன் புத்தி உன்னை விட்டு ஒளிதானே.
இல்லக்கா, அப்புறம் உன் சம்மந்தி எப்படி நான் அடைய முடியும்?
நான் இருக்கல. இங்க பாரு, என் மாமியாரே உன் கால்ல விழுந்து கெஞ்சி மாப்பிள்ள என் மவளை கெட்டிக்கங்கன்னு சொல்லி கெஞ்சணும். அந்த அளவுக்கு பண்ண போறேன். என் மாமியார்கிட்டயே போய் என் தம்பிக்கு உங்க பொண்ணை கொடுங்கனாலும் என் மாமியார் கேள்வி கட்டி கொடுக்கவும் மாட்டா, இந்த அல்லியும் உன்னை கெட்டிக்க மாட்டா. ஏன்னா அவளை பார்த்துட்டு போயிருக்கவன் பெரிய ஆளு ஆர்கே.
அக்கா, ஆர்கேனா அந்த ரவுடி தாதா?
ஆமா, தாதாவே தான்.
அவன் உன் சம்மந்திய விரும்புதானா?
கன்ஃபார்மா விரும்புதான். ஆனா இன்னும் குடும்பத்துல யாருக்கும் தெரியாது. இப்ப தெரியாதது நமக்கு சாதகமா நம்ம பயன்படுத்திக்கணும். எப்படி நாளைக்கு பொண்ணு பார்க்க வருவான் எனக்கு நல்லா தெரியும். அந்த ஆர்கே நாளைக்கு குடும்பத்தோட வந்து இந்த வீட்டுல பொண்ணு கேட்பான்.
அக்கா, அப்போ உன் சம்மந்தி எனக்கு கிடையாதா?
அதுக்கு முன்னாடி நான் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செய்ய போறேன். அதுக்கு தான் என் மாமனாரு, மாமியாரு, நாத்தனாரு, என் புருஷன் எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கேன். அல்லி மட்டும்தான் வீட்டுல இருக்கா.
அக்கா
அட எச்சுக்கல, நான் சொல்றதை மட்டும் செய். எப்படியும் ஆர்கே நாளைக்கு காலையில பொண்ணு கேட்க வருவான். இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் அவன் தூக்கிட்டு போயிடுவான். இல்ல இவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லவும் முடியாது. ஏன்னா அவன் கையசைச்சாலும் இந்த குடும்பமே இருக்காது. அவன் ஒரு பொருளை ஆசைப்பட்டா அடையாம போக மாட்டான். இப்ப அவன் ஆசைப்பட்டிருக்கிறது அல்லி. ஆசைப்படல, காதலிக்கிறான். உசுறு குசுரா காதலிக்கிறான். அவளுக்காக எந்த எல்லைக்கும் போவான். நினைச்சா தூக்கிட்டு கூட போவான். அதுக்கப்புறம் நம்ம ஐயோட அப்படனாலும் எதுவும் பண்ண முடியாது. ஆனா அதுக்கு முன்னாடி நாம செய்ய வேண்டிய வேலை செஞ்சா என் மாமியார் கேள்வியே வந்து உன் கால்ல வந்து விழுவா.
புரியலக்கா.
புரிய வைக்கிறேன். இங்க பார், நாளைக்கு காலையில எப்படியும் அல்லிக்கு கல்யாணம் முடிஞ்சிடும். இவன் கூட்டிட்டு போயிருவான், எனக்கு நல்லா தெரியும். இன்னைக்கு ஒரு நைட்டு மட்டும் தான் நமக்கு இருக்குது. இந்த ஒரே நைட்ல அந்த குடும்பமே உன் கால்ல வந்து விழணும். அப்படி வேலையை தான் நான் செய்ய போறேன்.
புரியல.
இங்க பார், பன்னெண்டு மந்திரவாதிகளை ஓதி இந்த பானத்தை நான் தயார் பண்ணியிருக்கேன்.
இது என்ன பானக்கா?
வசிய பானம்.
பசியன்னா
அதை இந்த பால்ல நான் கலந்திருக்கேன். மேல மொட்டை மாடியில படிச்சுக்கிட்டு இருக்கா. காதல் கனவு கண்டுகிட்டு இருக்கா. அவளுக்கு நான் இதை கொடுப்பேன்.
குடிச்சா
அவளுக்கு ஆசை அதிகமாகும்.
அக்கா
அளவுக்கு அதிகமான ஆசை வரும். தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ண முடியாத அளவுக்கு ஆசை வரும்.
அக்கா அப்ப இதை நான் குடிக்கட்டுமாக்கா?
தொட்ட கொண்டு சொல்லிட்டேன். இங்க பார், என் மாமியா கறி பார்க்கும் போது நீ ஒழுக்கமுள்ளவனா இருக்கணும்.
எனக்கு புரியலையக்கா.
இந்த பாலை அள்ளி குடிக்கணும். இத குடிச்சதுக்கு அப்புறம் அவ தன்னைத்தானே கண்ட்ரோல் பண்ண பாப்பா. அதை நினைச்சாலும் முடியாது. அவ நினைச்சாலும் முடியாது. அவ தண்ணியே இழந்து நிக்கும் போது நீ அவ முன்னாடி போய் நிக்கணும்.
நின்னா
நீ யாருங்கிறதெல்லாம் அவ கண்ணு முன்னாடி தெரியாது. நீ மட்டும்தான் தெரிவ. இங்க பாரு, இந்த பானம் பன்னெண்டு மணி நேரம் வேலை செய்யும். கரெக்டா காலையில நாலு மணிக்கெல்லாம் என் மாமியாரை நான் வர வச்சிருவேன். அது வரைக்கும் நீ அவ கண்ணுல பற்றாத.
சரிங்கக்கா.
கரெக்டா என் மாமியார் காரிய வீட்டுக்குள்ள வர வைப்பேன். வீட்டுக்குள்ள திருடன் புகுந்துட்டா சீக்கிரம் வாங்கன்னு நான் வர வைப்பேன். கரெக்டா வீட்டுக்குள்ள மாமியார் மாமனாரு கொழுந்தை புருஷன் உள்ள நுழைய நேரம் நீ அல்லி முன்னாடி போய் நிக்கணும். அவ உன்னை கட்டி அணைச்சு என்னெல்லாம பண்ணுவா. அதை என் மாமியார் கிழவி பாப்பா. அவ போதையில தள்ளாடி உன்னை எப்படியா தொடர்ந்து நினைப்பா. அந்த ஒரு பாயிண்ட் போதும். அதுக்கப்புறம் நான் உனக்கு சில விஷயங்களை சொல்லி கொடுப்பேன். அதை அப்படியே நீ சொல்லி அந்த மாமியை கறி நெஞ்சு அடிச்சுக்கிட்டு உன் கால்ல வந்து விழணும். மாப்பிள்ளை என் பொண்ணை கட்டிக்கிடுங்கன்னு கெஞ்சணும்.
அக்கா நீ சொல்லும் போதே நல்லா இருக்குக்கா. இதெல்லாம் எப்பக்கா பண்ண போற?
இங்க பாரு, இப்ப சாயங்காலம் ஏழு மணி தான் ஆகுது. கரெக்டா ஒன்பது பத்து மணிக்கெல்லாம் இந்த பாலை கொண்டு நான் அவளுக்கு கொடுப்பேன். அப்புறம் பாரு.
சரிங்கக்கா.
சரி சரி, இங்க பாரு, நீ இங்க வந்திருக்கிறது அவளுக்கு தெரியக்கூடாது. இப்ப மொட்டை மாடியில நிக்கா. நீ போய் ஏதாவது ரூம்ல ஒளிஞ்சிக்க. எதுக்காவது கீழே இறங்கி வருவா. அவ கண்ணுல மட்டும் பட்டு தொலைச்சிடாத. உன்னை மட்டும் இங்க பார்த்தா அவ ரொம்ப உஷாராயிருவா. வீட்டை விட்டு கூட ஓடி போயிருவா.
ஆ சரிங்கக்கா, நான் கண்ணிலே பட மாட்டேன்.
அதுக்கு முன்னாடி உன் எச்சிக்கல வேலையெல்லாம் போய் பார்க்கலான்னு நினைச்ச. நீ யாருன்னு எனக்கு தெரியும். உன் விளங்காத பத்திய அவசரப்பட்டு காட்டிடாத. பிறகு ஒண்ணு இல்லாம போய்வ, நக்கிட்டு தான் போகணும். என்ன பொறுத்த வரைக்கும் அந்த அல்லி நல்லாவே இருக்கக்கூடாது. உன்ன மாதிரி ஒருத்தங்கிட்ட வாக்கப்பட்டுக்கிட்ட அவ சீரழியணும். காலத்துக்கு அவ எனக்கு அடிமையா இருக்கணும். அது எப்படி என் நாத்தனார் என்னோட வசதியா? அந்த தாதாவை கட்டிக்கிட்டு கோடீஸ்வரிய வாழுவா. நான் காலத்துக்கு அவ புருஷனை பார்த்து பயந்துக்கிட்டு கையை கட்டிக்கிட்டு ஆய் மூடக்கூடாது. போ, ஒளிஞ்சுக்க போ. இருடி அல்லி, இன்னைக்கு உனக்கு இருக்குதே.
ஐயோ.
என்ன தானா நினைச்சு நினைச்சு சிரிச்சுக்கிட்டு இருக்க?
நீங்களா?
ஐயோ ஏங்களா? என்னங்க உனக்கு தெரியாது நான் வருவேன்னு?
தெரியாது.
போ கொண்டுட்டாதீங்கடி. நிஜமா தெரியாது?
தெரியாது.
அதாவது நான் வரமாட்டேன்னு உனக்கு உறுதியா தெரியும்.
அது
நீ ஓகே சொல்றதுக்கு முன்னாடியே செவரடி குச்சி வந்துட்ட. இப்போ ஓகே வேற சொல்லியிருக்கா. அதுவும் காலையில கொடுக்க வேற இல்ல கொடுக்க வேற செஞ்சுட்ட. நான் எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியாது.
என்னங்க,
என்னங்க?
எங்க அம்மா எங்க அப்பா யாரும் இல்ல.
அப்ப ரெடியா தான் இருக்கா?
வாங்க, உங்ககிட்ட போய் சந்தோஷமா சொன்னேன் பாருங்க.
இல்ல இப்ப உங்க அம்மா அப்பா இல்லைன்னா நான் என்ன பண்ணணும்?
இப்படி பேசினா நான் அழுதுருவேன்.
இல்லடி, அம்மா அப்பா வீட்டுல இல்லைன்னு இவ்வளவு சந்தோஷப்பட்டு என்கிட்ட சொன்னியா? அதான் அப்ப எல்லாம் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்க.
இப்படி பேசாதீங்க அண்ணா.
நீ சூடி இருக்கும் பூவே காட்டி கொடுக்குதே.
வாங்க,
இங்கப்பா, நான் இன்னைக்கு ஒண்ணுமே பண்ண மாட்டேன்.
நீங்க முதல்ல இங்க உட்காரவே கூடாது.
இப்ப நான் உட்காரணும் அவ்வளவுதானே?
எங்க அம்மா அப்பா இல்லைன்னு மட்டும் தான் சொன்னேன். என் அன்னிக்காரி கீழே தான் இருக்கா.
அவளே அடிச்சு பத்த வேண்டியது தானே, ஃப்ரீயா இருக்கும்ல.
தெரியல, அவ அவ தம்பிக்காரனை வர வச்சிருக்கா. அவ என்னமோ எனக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கா.
என்னடி சொல்லிட்டு இருக்க? என்னடி உளறிட்டு இருக்க?
ஆமாங்க, எங்க அன்னிக்காரி அவ தம்பிய வர வச்சிருக்கா. அவ தம்பி என்ன பாக்கிறதுக்காக அங்க இங்க சுத்திக்கிட்டே தேடிக்கிட்டு அலைஞ்சான். அப்பமே நான் பாத்துட்டேன்.
உங்க அம்மா அப்பாக்கு அறிவு இருக்கா இல்லையா? வயசுக்கு வந்த பிள்ளைய வீட்டுல வச்சுட்டு உங்க அன்னிக்கறி நம்பி விட்டுட்டு போயிருக்காங்க.
என்ன பிளான் போட்டிருக்கான்னு தெரியல. எங்க அம்மா எங்க அப்பா எங்க அண்ணன் எல்லாரையும் வீட்டை விட்டு அனுப்பியிருக்கா.
நைட் வந்துருவாங்க அப்படி?
இது வரைக்கும் எங்க வீட்டாளுக்கு நைட்டு எங்கேயுமே போனதில்ல. இனி எப்படி திரும்பி வர மாட்டாங்க. எங்க ஊருக்கு பஸ் கிடையாது. இனி நாளைக்கு காலையில தான் எல்லாரும் வருவாங்க.
இல்ல உங்க அம்மா அப்பாக்கு அறிவு இருக்கா இல்லையா? என்னடி அந்த அம்மா அப்பா? வயசுக்கு வந்த புள்ளைய வீட்டுல வச்சுட்டு
அத்தா எங்க அன்னிக்காரி பிளான போட்டு அனுப்பியிருக்காளே. எங்க அம்மா அப்பா போன கொஞ்ச நேரத்திலே அவ தம்பிக்காரன் வீட்டுக்குள்ள வந்துட்டான். நான் பார்த்துட்டேன். அதான் மேல புக்க தூக்கிட்டு ஓடி வந்துட்டேன். ஏதாவது பிரச்சனைனா கூட கத்திரலாம், இங்க இருந்து குதிச்சிடலாம், அதுக்காக தான்.
என்ன சொல்ற?
ஆமாங்க, இதுனா கூட மானத்தை காப்பாத்திக்கிறதுக்கு எங்கேயாவது குதிச்சாது செத்துடலாம். அதே வீட்டுக்குள்ள மாட்டிக்கிட்டேனா என் அன்னிக்காரி என்னை வீட்டுக்குள்ள வச்சு பூட்டிடுவா. அவனையும் என்னைய ஒன்ன பூட்டிட்டு அவடுத்த என்ன பண்ணுமோ அதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவா. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காளா?
ம், ஆமா, நான் வயசுக்கு வந்த வீட்டுக்குள்ளதான் நான் சடங்காயி வீட்டுல இருந்தேன்.
என்னடி சொல்லிக்கிட்டு இருக்க? சரி,
அப்போ இப்படிதான் பெரிய சடங்கு வைக்காக எங்க அம்மா எல்லாரும் பத்திரிக்கை கொடுக்கறதுக்கு வெளியில போயிட்டாங்க. என் அண்ணியோட தம்பியை நான் அன்னைக்கு தான் முத முத பார்த்தேன். வந்தா நானும் அண்ணியோட தம்பி தானே நினைச்சே பெருசா கண்டுக்கல. நைட்டு சீக்கிரம் நான் சாப்பிட்டுட்டு தூங்கிட்டேன். நான் சின்ன பொண்ணுங்கனால எனக்கு தெரியல. நைட்டு போல என் பக்கத்துல வந்து உட்காந்துக்கிட்டு என்னெல்லாம பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
நான் உடனே முழிச்சு அண்ணி அண்ணின்னு கத்துனேன்.
அவன
ஆனா எங்க அன்னிக்காரி வாயை திறந்த வாயை அடிச்சு நொறுக்கிவேன், அதெல்லாம் மறந்துடும். இதை வீட்டுல போய் யார்கிட்டயாவது சொன்ன அவள்தான் கொண்டு அறுத்துருவேன், மூடி அறுத்துருவேன், அப்படி இப்படின்னு என்ன மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நான் சின்ன பொண்ணுனால இதை வெளியில சொல்லவே இல்லை. எங்க அம்மா கிட்ட சொன்னதுக்கும் எனக்கு பயம்.
ஏன் நீ பாட்டுக்கு உங்க அம்மா கிட்ட சொல்ல வேண்டியதுதானே?
இல்ல, எங்க வீட்டுல இருக்கிற பத்தி உங்களுக்கு தெரியாது. இப்படி ஏதாவது அசம்பவம் நடந்தா உடனே ஏதாவது எவனையாவது பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்க தான் நிப்பாங்க. ஒருவேளை எனக்கு அவனுக்கே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா நான் என்ன பண்ண முடியும்? அதான் சத்து போனா போட்டுன்னு அப்படியே விட்டுட்டேன்.
கவலைப்படாத, அதுக்கெல்லாம் என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். அவன் உயிரோட இருக்க மாட்டான், பயப்படாத.
அதான் மொட்டை மாடிக்கு வந்துட்டேன். இது நான் உசுரை காப்பாத்திக்கலாமே அப்படின்னு. இனி நான் கீழே இறங்கவே மாட்டேன்.
நான் வந்துட்டு உடனே போகணும்னு நினைச்சு வந்தேன். நாளைக்கு தான் பொண்ணு பார்க்க வரணுமே, இன்னைக்கு சொல்லிட்டு போலான்னு ஆசையா வந்து பார்க்க வந்தேன்.
அப்படியா?
இனி எப்படி நான் அவனை விட்டுட்டு போக முடியும்? நீ நைட்டு ஃபுல்லா மொட்டை மாடியில கிடப்பா.
என்ன செய்ய?
சரி, இனி நீ சந்தோஷமா இரு. நான் இன்னைக்கு ஃபுல்லா உன் கூட இருக்கேன்.
என்ன சொல்றீங்க?
உன் கூட நான் இருக்கேன். உனக்கு பாதுகாப்பா, உனக்கு துணையா நான் இருக்கேன். ஏய், உன் அனுமதி இல்லாம என் நகம் கூட உன் மேல படாது. பாரு, அவனுக்கும் எனக்கும் எந்த வித்தியாசமும் இல்லாம போயிடும். இங்க பாரு, கொஞ்ச நேரம் படி, தூக்கம் வந்தா தூங்கு, சரியா? நான் இங்கதான் இருப்பேன், எங்கேயும் போகல. ம், சத்தியமா எங்கேயும் போக மாட்டேன், புரியுதா?
நிஜமா?
நீ எனக்கு சொந்தமானவாடி, ஏன் உசுரு. உன்னை இந்த நாள் வச்சுட்டு நாங்க என்ன பண்ண போறேன்? உன்னை பாதுகாக்க வேண்டியது என் பொறுப்பு. ஏன் பொக்கிசண்டி? சரி படி, நான் உட்காந்துருக்கேன்.
ம், இருட்டிட்டேன். நீங்க சாப்பிட்டு வந்தீங்களா?
பார்த்துட்டு போயிடலாம்னு நினைச்சு வந்தேன், சாப்பிடல. நீ சாப்பிட்டியா என்ன?
இல்ல, ஆறு மணிக்கே மேலே ஏறி வந்துட்டேன். மணி எட்டு மணி தானே ஆகுது. இனிமேதான் சாப்பிட போகணும்னு நினைச்சேன். ஆனா இனி நான் கீழே போக மாட்டேன். எப்பா அவன் இருக்கான், நான் போகல.
பட்னி ஓட்டி கிடக்க போறேன்.
வேற வழி இருக்க வேண்டியதா.
சரி, நீ போய் சாப்பிட்டுட்டு வா, நாங்க இருக்க. அப்படி அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஆயிட்டுனா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். நான் பாத்துக்கிறேன். நான் இருக்கல, தைரியமா போய் சாப்பிட்டுட்டு போ.
இல்ல பசி இல்ல, அதான் நீங்க கூட இருக்கீங்கல்ல.
கீழே போடி, சாப்பிட்டுட்டு வா, நாங்க இருக்க.
நீங்களே சாப்பிடல. ம், இப்போ நான் இன்னும் சாப்பாடு எடுத்துட்டு வந்தாலும் என்னைக்கு அது யாருக்கு எடுத்துட்டு போறேன்னு கேப்பா. நீங்க வேற இன்னைக்கு என் கூட இருக்கேன்னு சொல்லிருக்கீங்க, காட்டி கொடுத்த மாதிரி ஆயிரும். பரவாயில்ல, சாப்பிடட்டாலும் பரவாயில்ல.
பசிக்கும்லாடி.
அதான் நீங்க இருக்கீங்கல்ல.
தாவானில இன்னைக்கு அழகா இருக்கு.
நீங்களும் தான்.
அப்படியா?
என்னங்க?
என்ன?
இல்ல, நாளைக்கு என் அம்மா பொண்ணு பார்க்க வந்துருவீங்கல்ல?
டேய், காலைல பத்து மணிக்கெல்லாம் வந்துடுவேன். இங்க பாரு, அது ஒரு சம்பிரதாயம் தான். கேட்பேன், தரலன்னு வச்சுக்க, கைய பிடிச்சு வாடிமே வந்துருவல்ல.
உங்க கூட வர்றதுக்கு கேட்கவா செய்யணும்?
அது சரிடி, உனக்கு ஏன் என் மேல இவ்வளவு நம்பிக்கை?
தெரியல, பிடிச்சிருக்கு. நீங்க அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிட்டீங்க. நம்பிக்கைங்கிறதே அவங்கங்க நடக்கிற முறையில தான் இருக்குது. அதுதான் எனக்கு உங்க மேல வந்தது.
சரி, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம்.
என்ன?
என் கடந்த காலத்தை பத்தி தெரிஞ்சுக்கைய.
வாயை திறந்தீங்க அதுக்கப்புறம் தான் இருக்கு. சத்தம் கட்டாம இருக்கணும்னு சொல்லிட்டேன்.
நீ என்ன இதை தெரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? நாளைக்கு அது யார் மூலமா உன் காதுக்கு வந்துன்னா நீங்க ஏன் என்ன சொல்லணும்னு கேட்க மாட்டியா?
கேட்க மாட்டேன். எவனும் என்கிட்ட வந்து உங்களை பத்தி பேச முடியாது. பேசுற அளவுக்கு நான் வச்சுக்க மாட்டேன். எவனோ ஒருத்தி எவ்வளோ ஒருத்தி உங்களை பத்தி என்கிட்ட சொல்றதுக்கு அளவுக்கு நான் விட்டுட்டு இருப்பேனா? உங்களை பத்தி பேச்சிருக்க முடியாது போலோன்னு நான் அரைஞ்சிருவேன்.
I love you day, I love you day. உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கிட்டே போகுது. நான் பைத்தியம் ஆகிக்கிட்டே போறேன் உன் மேல. என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சது யாருமே கிடையாது. I love you டே, ரொம்ப பிடிச்சிருக்கே, சொல்ல வார்த்தையே இல்ல. நீ என் மேல வச்சிருக்க நம்பிக்கை நான் தானே நான் உன் மேல பைத்தியம் ஆகிக்கிட்டே போறேன். இங்க பாரு, நான் முரட்டு பையதான். நான் யாருன்னா இந்த ஊருக்கே தெரியும்.
ஐயோ, நீங்க யாருக்கு வேணா தெரிஞ்சுட்டு போங்க. இனிமேல் இதை பத்தி பேசாதீங்க.
சரி
சரி, நான் படிக்கட்டா?
சரி, நீ படி, நான் உட்காந்துக்கேன்.
இவ்வளவு பக்கத்துல உட்கார்ந்து படிச்சா எனக்கு படிப்பு வருமா?
படிக்கணும். சரி வா, ஏதாவது சொல்லி தர சொல்லி நான் சொல்லித்தரேன்.
உங்களுக்கு தெரியுமா?
ம் தெரியும்.
சரி, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
அது நிறைய படிச்சிருக்கேன். உனக்கு என்னன்னு மட்டும் சொல்லு.
நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்க?
நான் இருபத்தி மூணு வயசு வரைக்கும் ஃபாரின்ல தான் படிச்சேன். படிச்சு முடிச்சதெல்லாம் ஃபாரின் தான். அப்புறம் அப்பப்போ லீவுக்குலாம் வந்திருக்கேன். ஆனா நிரந்தரமா இங்கே வந்ததே இருபத்தி மூணு வயசுல தான்.
ஃபாரினா? என்ன கூட்டு போவீங்களா?
கண்டிப்பா ஹனிமூன் அங்க போலாம். உனக்கு எந்த நாட்டுக்கு போகணும்னு சொல்லி நான் கூட்டிட்டு போறேன்.
ம் சரி, நான் சொல்றேன்.
ம் சரி, உன்னை எங்கனாலும் கூட்டிட்டு போறேன்.
உங்க அப்பா எங்க இருக்காங்க?
நான் எங்க அம்மா வயித்துல இருக்கும் போதே எங்க அப்பா இறந்துட்டாரு. எங்க அம்மா லண்டனை சேர்ந்தவங்க. எங்க அப்பா லவ் பண்ணி தான் எங்க அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்க அம்மா இந்தியா வம்சாவளி தான். ஆனா எங்க அம்மா பிறந்து வளர்ந்தது எல்லாமே லண்டனு தான். எங்க அப்பா லவ் பண்ணதுக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் இந்தியாவுக்கு வந்தாங்க. கல்யாணம் முடிஞ்சு ஒரு வருஷத்துக்குள்ளேயே எங்க அப்பா இறந்துட்டாரு.
எப்படி?
மர்மமான முறையில கொன்னுட்டாங்க. எங்க அம்மாவுக்கு அப்பா ரொம்ப சின்ன வயசுதான். எங்க அம்மா இன்னொரு லைஃபை தேடிக்கவே இல்லை. எங்க அப்பா வாழ்க்கை முறையே வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்க அப்பா கலாச்சாரத்தின் படியே வாழணும்னு ஆசைப்பட்டாங்க. ஒரே முறை தான் வாழ்க்கை, அது அவருக்கு மட்டும்தான். அவர் கொடுத்த புள்ள வயிற்றுல இருக்குது போதும் அப்படின்னு அந்த வாழ்க்கையை எனக்காக அர்ப்பணிச்சாங்க. நான் வயிற்றுல இருக்கும்போது மிச்ச படிப்பு முடிச்சாங்க. அப்புறம் அம்மா பிசினஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. என்னை கை குழந்தையா வச்சுக்கிட்டே தான் எங்க அம்மா பிசினஸ் படிப்பு எல்லாமே பண்ணினாங்க.
அப்படியா?
அப்புறம் எங்க அம்மா நல்ல பிசினஸ்ல கொடி கட்டி பிறந்தாங்க. அப்புறம் சொந்தக்காரங்க பேர்ல எங்க அம்மாவை ஏமாத்திட்டாங்க. எங்க அப்பாவோட கூட பிறந்த அண்ணன் தம்பி எல்லாம் எங்க அம்மா கிட்ட இருந்து சொத்தெல்லாம் புடுங்கிட்டாங்க. உன் சொத்து புள்ளும் என் தம்பியுடையது என் அண்ணனுடையதுன்னு சொல்லி போய் சொல்லி எங்க அம்மா கிட்ட இருந்த சொத்து போய் ஏமாத்தி வாங்கிட்டாங்க.
ஏமாத்தி வாங்கிட்டாங்களா?
அவங்க அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனா எங்க அம்மா அப்படி இல்ல. எங்க அம்மா எனக்காக தான் அத்தனையும் இழந்தாங்க. என்னை கொன்னுருவேன், என்னை கடத்தி வேணும் மிரட்டியிருக்காங்க. சொத்தை விட என் புள்ளதான் எனக்கு முக்கியம்னு எங்க அம்மாவே அவ்வளவும் எழுதி கொடுத்துட்டாங்க. எங்க அம்மா கிட்ட இருந்த சொத்து பூர்வம் எங்க அப்பா கூட இருந்து போய் சொல்லி கேஸ் போட்டு அவளத்தை எழுதி வாங்கிட்டாங்க. அதுக்கப்புறம் கை குழந்தையோட எங்க வீட்டுல டிரைவரா இருந்தவர்கிட்ட தான், அதான் எங்களோட டிரைவர் சுத்திக்கிட்டு இருப்பானே,
ஆமா.
அவங்க அப்பா தான் எங்க வீட்டுல கணக்கு புள்ளியாவும் டிரைவராகவும் இருந்தாரு. எங்க அம்மாக்கு அந்த கொடுமையை பார்த்துட்டு இன்னொன்னு எங்க அம்மாக்கு இந்தியாவில யாருமே கிடையாது. அதனால அவர் தான் அவங்க வீட்டுக்கு எங்களை கூட்டிட்டு போயிருக்காரு. அப்பவுமே டேவிட் பெரிய பையன் தான். அவங்க ஒய்ஃபும் அவரும் தான் எங்களை நல்லா பாத்துக்கிட்டாங்க. மறுபடியும் அம்மா அங்க இருந்தே படிச்சு மறுபடியும் பிசினஸ் எல்லாம் பண்ணிட்டு தான் மறுபடியும் இந்த அரண்மனை கட்டினாங்க. இப்போ நாங்க டாப்ல வந்திருக்கோம். நான் தலையெடுத்ததுக்கு அப்புறம் சொந்தக்காரங்களாம் பயந்து போயிட்டாங்க.
உண்மையிலே உங்க அம்மாவை பாராட்டணும் தெரியுமா?
உண்மைதான். எங்க அம்மா நினைச்சிருந்தா வெளிநாட்டுல வாழ்ந்த வாழ்க்கை தான். நினைச்சிருந்தா அந்த கலாச்சாரத்தின்படி என்ன வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னொரு லைஃப் அமைச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்திருக்கலாம். எங்க அம்மா அதை பண்ணவே இல்லை. சொல்ல போனா எங்க அப்பா கூட வெறுமனையா வாழ்ந்து வெறும் ஒரு மாசம் தான்.
பாவம்ல.
அதனாலதான் எங்க அம்மாவை நான் தெய்வமா பார்ப்பேன். அவங்க மட்டும் அவங்க வாழ்க்கை தான் முக்கியம் நினைச்சிருந்தா என்ன அப்படியே போட்டுட்டு போயிருக்கலாம். நான் எங்கேயாவது ஒரு ரோட்ல எப்படியோ வாழ்ந்திருப்பேன். இன்னைக்கு இவ்வளவு பெரிய ஆளா இருக்க மாட்டேன்.
நானும் உங்க அம்மாவை தெய்வமா பாக்குறேன்.
தெய்வமா கூட பார்க்க வேண்டாம், ஒரு சராசரி பொண்ணா பார்த்தா போதும்.
இல்ல இல்ல, நான் தெய்வமா தான் பாப்பேன். நீங்க இவ்வளவு சொல்லிருக்கீங்க, இதுக்கப்புறம் அவங்க சராசரி பொண்ணா என்னால பார்க்கவே முடியாது. நான் இதை சும்மா பேச்சுக்கு சொல்லல. நான் சாகிற வரைக்கும் அவங்கள தெய்வமா தான் பார்ப்பேன். என்னிலிருந்து நான் அவங்களை என் தெய்வமா தான் பார்ப்பேன்.
எதுக்கு ரெண்டு எனக்கு ஒண்ணு ரொம்ப பிடிக்குது.
சரி சரி, கஷ்டமா இருக்கிறத பேச வேண்டாம். சரி, உங்களுக்கு ஏதாவது சாப்பிட கொண்டுட்டு வரட்டா?
வேணாம், நீ பட்டினி கிடக்கும்போது எனக்கு எதுக்கு?
இல்ல இருங்க, நான் ஏதாவது சாப்பிடறதுக்கு எடுத்துட்டு வரேன். நான் போய் அஞ்சு நிமிஷத்துல வரேன்னா கீழே இறங்கி வந்துருங்க.
ம் சரி
இருக்கதை நான் எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி.
இங்க பட்னியா கிடந்தா எனக்கு சங்கடமா இருக்கு. சரி, நான் நைஸா போய் இருக்கதை நான் எடுத்துட்டு ஓடி வந்துடுறேன். இங்கே இருங்க, நான் போய் எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய், யாரு மேலடா கை வச்சிருக்கா? இதுக்கப்புறம் உனக்கு கையே இருக்காது. டேவிட் ராஜா, வீட்டுக்கு போயிட்டு என் ட்ரெஸ் கொஞ்சம் எடுத்துட்டு வா. ஓகே ராஜா. அப்புறம் நான் சொன்ன வேலையை கேட்டிருப்பல, முடிச்சிரு. ஓகே ராஜா.
இங்க பாருங்க, இது நிறைய பால் இருக்குது.
அப்பா பாலாது கொண்டு வந்தியா? சாப்பிட முடியாது, இது வேணா குடிக்கலாம்.
எங்க அன்னிக்காரி காய்ச்சி வச்சிருந்தா.
சரி,
அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன்.
பூனை மாதிரி
ஆமா, அது சரி. நான் போகும்போது வேற ட்ரெஸ் தானே போட்டிருந்தீங்க?
உன்னை வந்து அஞ்சு நிமிஷம் தானே பார்த்துட்டு போறோம், அதனால வேஸ்ட் சட்டியில வந்தேன். அதங்க தங்க வேண்டியது இருக்க.
அதுக்கு
இது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
எதுவும் பண்ணக்கூடாது. கல்யாணத்துக்கு முன்னாடி எதுவும் கிடையாது,
இல்ல இப்போ நான் ஏதாவது பண்ணணுங்கியா பண்ணக்கூடாதுங்கியா?
பண்ணக்கூடாது.
சரி சரி சரி.
இந்தாங்க பாலு.
இப்போ நீ எதுக்கு சந்தோஷப்பட்ட? இங்க பாரு, நான் சீரியஸா தான் சொல்றேன்.
என்ன?
ஏ சின்ன பொண்ணு, அது இல்ல நைட்டெல்லாம் இருட்டுல தனிமையில இருக்கும்.
அதுக்கு அதுக்கு
இல்ல எதுவும் தப்பு இல்லடி. முறைப்படி உன் கழுத்தை தாலி கட்டி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போய் மகாராணி மாதிரி. அதுக்கப்புறம் நான் மத்ததுல ஒரு முடிவோட இருக்கேன்.
இல்லனா
எனக்கு கொஞ்சம் சேட்டை அதிகம் தான், அதான் கண்ட்ரோல்ல இருக்கேன்.
அங்கள போங்க.
இல்லடி சத்தியமா சீரியஸா தான் சொல்லிட்டு இருக்கேன். உன் கூட வாழணும், எந்த இடைஞ்சலும் இல்லாம. நீ எனக்கு முழுசா சொந்தமானதுக்கு அப்புறம் உரிமையோட எந்த தயக்கமும் இல்லாம என் கட்டின மனைவியோட நான் ஒன்னா இருக்கணும். அவ எனக்கு முழுசா சொந்தமாகணும். அப்பதான் நமக்குள்ள எல்லாம்.
நாங்களும் அப்படித்தான்.
இங்க பாரு, மறுபடியும் சொல்றேன், இருட்டு தனிமை கவனமா இருக்கணும்.
ம்,
நீ படிக்க முடியாத வரைக்கும் படி, அதுக்கப்புறம்
இப்பவுமே வெளிச்சம் தெரியல, இதுக்கப்புறம் எங்க படிக்க?
சரி தூங்கு.
நீங்க
உன்னை யாரும் பாதுகாக்கிறது?
அதான் நீங்க இருக்கீங்களே, நீங்க பக்கத்துல இருந்தாலே எனக்கு எதுவும் ஆகாது. இன்னைக்கு நான் நிம்மதியா தூங்குவேன்.
சரி வா தூங்கு.
அதுக்கு முன்னாடி இந்தாங்க செம்புல பால் இருக்குதே குடிங்க.
நீ கொஞ்சம் குடியா.
இல்லைங்க, இதுல கொஞ்சம் தான் இருக்குதே, நீங்க குடிங்க.
இல்லடி நீ குடி. நான் சாயங்காலம் அஞ்சு மணி போல தான் ஜூஸ் குடிச்சேன், நீ சாப்பிடு.
நீங்க பட்டினியா இருந்துக்கிட மாட்டீங்க, இதை குடிங்க.
இல்லடி நீ சாப்பிடு.
நீங்க கொஞ்சம் சாப்பிடுங்க, மிச்சத்தை நான் சாப்பிடுறேன்.
வேண்டாம்,
சொன்னா கேளுங்க.
நீ எல்லாத்துக்கும் ரெடியா தான் இருக்கியா?
அப்படி இல்லை, உங்களை தவிர எனக்கு இனிமே யாரும் இல்லை, அவ்வளவுதான்.
நான் இருக்கேன்டி.
நம்பிக்கை இருக்கு, எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கு. சரிங்க, நீங்க பட்டினி இருந்துக்கிட மாட்டீங்க, இந்தாங்க சாப்பிடுங்க.
ம் சரி கொண்டா. என்னடி ஒரு மாதிரியா இருக்குது?
பால் அப்படிதான் இருக்கும்.
இல்ல என்னமோ போட்டிருக்க மாதிரி இருக்குது. பால் இப்படிதான் வாடடிக்கும்
கொண்டாங்க பாப்போம். அது வேற ஒண்ணும் இல்லைங்க, சீப்பால் அதான் அப்படி இருக்குது.
அப்படின்னா?
மாடு குட்டி போட்டிருக்குமா, அப்போ கொஞ்ச நாள் கழிச்சு பால் கறந்தா இப்படிதான் இருக்கும்.
ஓ அப்படியா, நான் குடிச்சது இல்ல, அதான் எனக்கு தெரியல. சரி கொண்டா.
ம், இந்தாங்க. இது சொல்ல போனா ரொம்ப சத்தம் கூட. இந்தாங்க குடிங்க. எங்க மாடு குட்டி போட்டிருக்கு, அதனால அந்த பால் எடுத்து காய்ச்சிருக்கவளா இருக்கும். இந்தாங்க குடிங்க.
ஓ நல்லா இருக்கு.
ம், நல்லா இருக்குல்ல?
நல்லா இருக்கு. கொண்டா.
நான் கொஞ்சம் குடிச்சிட்டு தரேன்.
எனக்கு வையே.
நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
நீ ரொம்ப அழகா இருக்க.
எங்க
என்னடி நீ அங்க தள்ளி உட்காந்துருக்க? இங்க வா, என் மடியில வந்து உட்காரு.
எங்க
பால் மிச்சம் இருக்கா?
எல்லாம் காலி ஆயிட்டு.
என்னடா இதை இப்படி பண்ணுதே?
என்னங்க,
என்ன
நம்ம இதுக்கு தள்ளி தள்ளி உட்காருவோமா?
நீ தூங்கிற அல்லி, நீ தூங்கிற.
தூங்குறதா? என்னங்க, நீங்க என்ன வீட்டுக்கு போங்க, நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டி?
இல்ல, அது ஒண்ணும் இல்ல.
ஆ இவளை விட்டுட்டு போவாங்க பாரு. நீ அங்க தள்ளி தள்ளி உட்காந்துருக்க, இங்க தள்ளி வா.
என்னங்க
என்னமோ பண்ணுதுடி.
உங்களுக்குமா?
உனக்குமா ஆசைப்பட்ட மாதிரி இருக்குல்ல?
ஆமாங்க. ஆமா.
நீங்க பாரு, இந்த பால தம்பி ஏதோ கலந்துருக்கு.
என்ன சொல்றீங்க?
உங்க அன்னிக்காரி பார்த்தோம்டி, அவ தம்பிக்கா வந்திருக்காம்ல, ஏதோ வேண்டாம் வேலை பாக்கிறதுக்கு இந்த வேலை பார்த்து வச்சிருக்கான்.
ஆமா.
நான் சொன்னேன்ல பால் வித்தியாசமா இருக்குன்னு.
இப்ப என்னங்க பண்ண?
இங்க பாரு, ஒண்ணும் பண்ண முடியாது, குடிச்சு முடிச்சிட்டோம். நாம தான் நம்மள கண்ட்ரோலா பாத்துக்கணும், புரியுதுல? அளவுக்கு அதிகமான கலந்துருக்கு, புரியுதுல? இது நம்மளையே கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனாலும் பாத்துக்க, கவனமா இரு. உங்க அன்னிக்காரி என்ன வேலை பார்த்துருக்கா பார்த்தல.
இவள என்ன ஜென்மங்க, இவ்வளவு கீழ்த்தனமான வேலையை பார்த்திருக்கா.
சரி விடு.
என்னால முடியலடி.
என்னங்க, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க.
ம், நீயும் தான் ரொம்ப அழகா இருக்க. அப்படி உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. உன்னை மடியில தூக்கிச்சு கொஞ்சணும் போல இருக்குடி. என்னால முடியல.
எனக்கு தூக்கம் வந்து நான் தூங்கட்டா?
தூங்க தூங்க.
நீங்க தூங்கல?
ஆ இல்ல, நான் முடிச்சிருக்கேன்.
என்னங்க?
உங்க அன்னிக்கறி இன்னைக்கு நமக்கு சம்பவம் பண்ணிட்டாடி. உங்க அன்னிக்கறி பார்த்ததுல உருப்படியான வேலை.
போங்க.
அழகி, பேரழகி.
வேணாம்
அது வந்து
வேணாம். என்னங்க?
நான் வேண்டான்னு தான் நினைச்சேன்.
அதே
இல்ல, முடியாது.
வேண்டாம்.
தப்பு இல்ல.
இல்லைங்க வேண்டாம், நம்ம தூங்கிடலாம். ம்
இல்லடி, தூங்க முடியாது.
இல்லைங்க முடியும், ப்ளீஸ். ஆ
ம் சரி, கண்ணை மூடி தூங்கிடலாம். ம்
ம் சரிங்க,
தூங்கணுமா?
தூங்கிதான் ஆகணும். தூங்குங்க.
ம் சரி.
என்னங்க
நீ ஏன் தூங்கிற? நம்ம கையில எதுவும் இல்லை, தூங்கிற.
தூக்கம் வர மாட்டேங்குதே.
ஆமா, இப்ப எனக்கு மட்டும் தூக்கம் வருதானே? நானே கண்ணை மூடிதான் பாக்குறேன்.
என்னங்க நானும் தூங்கட்டா?
என்ன? ம் தூங்க. உங்க அன்னிக்கறி அடி இவ்வளவு கேவலமானவளா இருந்திருக்கா.
இதை விட ரொம்ப மோசமானவங்க.
இன்னைக்கு நான் வந்தேன், சரியா போச்சு.
இல்ல, நான் கீழே இறங்கியிருக்க மாட்டேன்.
இங்க பாரு, இனிமேல் இந்த வீட்டுல நீ இருக்க வேண்டாம். விடிஞ்ச உடனே நான் இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன். அம்மா கூட்டிட்டு வரேன். மறுபடி நாளைக்கு இங்கிருந்து உன்னை கூட்டிட்டு போயிடுறேன். இதுக்கு மேல உன்னை இங்க வச்ச ஆபத்து. விடிஞ்ச உடனே முத வேலையா நான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
சீக்கிரம் கூட்டிட்டு போயிருங்க.
சரி, பயப்படாதுன்னு. காலையில பத்து மணிக்கெல்லாம் வந்து கூட்டிட்டு போயிடுறேன்.
நான் சும்மா கூட்டிட்டு போயிருங்க. என்னால இதுக்கு மேல இங்க இருக்க முடியாது.
இருக்க விட மாட்டேன். அல்லி,
ம்
நான் ஒண்ணு சொல்லுவேன்.
என்ன?
நாளைக்கு நான் உன்னை இங்கிருந்து கூட்டிட்டு போயிடுவேன்.
ம்
என் பொண்டாட்டியா கூட்டிட்டு போயிடுவேன்.
ம்
இன்னைக்கு கணவன் மனைவி ஆயிடலாமா?
என்ன
இல்ல, இன்னைக்கு இன்னைக்கு வாழ்க்கைய தொடங்கிடுவோமா?
என்னங்க? ம் உங்க விருப்பம்.
உனக்கு என் மேல அவ்வளவு நம்பிக்கையாடி. நான் எது கேட்டாலும் மறுபடியும் சொல்ல மாட்டேங்கிறேன்.
எனக்கு நீங்க தான் நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால நீங்க என்ன சொன்னாலும் நான் ஊ மட்டும் தான் சொல்லுவேன்.
இன்னைக்கு
ம்
ரொம்ப அழகா இருக்க.
நீங்களும் தான்.
உனக்கு சம்மதம் தானே?
ம் ம்.
உங்க அன்னிக்காரி பார்த்த பார்வை.
சிரிச்சதெல்லாம் போதும்.
அது சரி.
ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்க தானாக ஆறும்.